Sun Life தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்கள். எல்லோரும் நன்றாக இருப்பீர்கள். இன்று 10/6/2025 செவ்வாய்க்கிழமை, வைகாசி மாதம் 27ஆம் நாள், சதுர்த்தசி திதி காலை 11:36 வரை. அதன் பிறகு பௌர்ணமி திதி. அனுஷம் நட்சத்திரம் இன்று மாலை 6:02 வரை. இந்த நாளின் ஒரு சிறப்பு அம்சமாக பரணி, பூரம், பூராடம் ஆகிய சுக்கிரனின் 3 நட்சத்திரங்களில் பிறந்தவர்கள் எல்லோருக்குமே தாராபலமுள்ள மிகச்சிறந்த இனிய நாளாக இந்த நாள் அமைந்திருக்கிறது. மேற்கண்ட 3 நட்சத்திரங்களில் பிறந்தவர்கள் தங்களுடைய வேலை, தொழில், வியாபாரம், விவசாயம் மற்றும் சொந்த வாழ்க்கை அமைப்புகளில் ஏதேனும் ஒரு புதிய சுப விஷயத்தை முன்னெடுத்து செய்து அதன் மூலமான வெற்றிகள், லாபங்கள், பணவரவுகளை அடையக்கூடிய உன்னத நாளாக இந்த நாள் அமையும். அடுத்து 12 ராசிகளுக்கான இன்றைய ராசி பலன்களை பார்க்கலாம். மேஷராசிக்காரர்களுக்கு 2ஆம் இடத்துல சூரியன் இருக்கக்கூடிய அதிர்ஷ்டம் செயல்படக்கூடிய நாளாக இந்த நாள் அமையும். அதிர்ஷ்டம் எங்க செயல்படும்? சிலருக்கு குடும்பத்துல, சிலருக்கு உறவுகள்ல, சிலருக்கு பண வரவுகள், சிலருக்கு வேலை தொழில் அமைப்புகள் இல்லையா? இன்றைக்கு பண வரவுகள்ல அதிர்ஷ்டங்கள் செயல்படக்கூடிய நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்குங்க. சூரியன் இன்றைக்கு நல்ல நிலையில சுபருடைய வீட்டில் இருக்கக்கூடிய இந்த அமைப்பு ஒரு நிலையில ரொம்ப நாளா எதிர்பார்த்துக்கிட்டு இருக்க, காத்துக்கிட்டு இருக்க ஒரு பண வரவுகள் வரக்கூடிய அமைப்பு, யார்ட்டையாவது கொடுத்து வச்சிருந்த பணத்தை திரும்ப வாங்கக்கூடிய அமைப்பு, எனக்கே சேர வேண்டிய ஒரு நிலை, நேரடியாக பணம் தான் இல்லை, ஒரு அப்பாவுடைய சொத்தோ அல்லது வேறு ஏதேனும் பூர்வீக சொத்துக்களோ தாத்தா பாட்டி அமைப்புகளோ எனக்கு தான் சேரணும், இன்னும் இழுத்தடிச்சுக்கிட்டே இருக்குதுங்க, கேஸில் இருக்கு, அதில் இருக்கு, இதில் இருக்கு, அண்ணன் தரமாட்டேன்றாரு, அக்கா தரமாட்டேன்றாங்க, இந்த மாதிரியாக இழுத்து பறித்து கொண்டிருக்கின்ற சில விஷயங்கள் அதிர்ஷ்டகரமாக இன்றைக்கு மேஷராசிக்காரர்களுக்கு ஆதரவாக நடக்கக்கூடிய ஒரு யோக நாளாக இந்த நாள் அமையும். ஐந்தாம் அதிபதி இன்றைக்கு 2ஆம் வீட்டில் இருக்கிறார் இல்லையா? பிள்ளைகளுக்கு இன்றைக்கு நல்ல வேலை கிடைக்கிறது, பிள்ளைகளுடைய தொழில் நிலைமை ஸ்ட்ராங்கா இருக்கிறது, பிள்ளைங்களே நமக்கு பணம் தர்றது என்பது போன்ற ஒரு குழந்தைகளின் மூலமாகவும் நன்மைகள் நடக்கக்கூடிய யோக நாளுங்க மேஷராசிக்காரர்கள் எல்லோருக்குமே இன்றைக்கு. ரிஷபராசிக்காரர்களுக்கு 4ஆம் அதிபதி இன்றைக்கு ராசியிலேயே இருக்கிறார். பொதுவாகவே சூரியன் ராசியில இருந்தா டக்கு டக்குன்னு கொஞ்சம் கோபம் வரும். சூரியனுக்கு மட்டும் இல்லை, பாபர்களான சூரியன் செவ்வாய் இருவருமே அல்லது தேய்பிறை சந்திரன் ராசியில இருந்தாலே ஏதாவது ஒரு நிலையில மற்றவர்களின் மேல் எரிச்சல் காட்டுகின்ற ஒரு சூழல் கண்டிப்பாக அவரவருடைய பிறந்த ஜாதக வலுவிற்கேற்றாற் போல வரும் என்பது ஒரு ஜோதிட விதி. அந்த அமைப்பின் அடிப்படையில் பார்த்தீங்கன்னா இன்றைக்கு 11:30 மணிக்கு மேலே ஏதேனும் ஒரு சூழ்நிலையில இவர் இப்படி செஞ்சிட்டாரு, அவர் இப்படி செஞ்சிட்டாரு, நான் சொன்னதை நீங்க கேட்கவே இல்லை என்கின்ற மாதிரியாக மற்றவரிடம் கொஞ்சம் கோபத்தை காட்டி அதற்கு பிறகு சாந்தமாகக்கூடிய தன்மைகள் இன்றைக்கு ரிஷபராசிக்காரர்களுக்கு இருக்கின்றன.
ஆனா ரெண்டாம் இடத்துல குரு இருக்கிறார் இல்லையா, எந்த வகையிலும் ஒரு சுடு சொல்லை சொல்லாமலே உங்களையே நீங்க கண்ட்ரோல் பண்ணிக்கக்கூடிய ஒரு அற்புதமான நாளாகவும் இந்த நாள் அமைஞ்சிருக்கு. சிலருக்கு வாகனங்களின் மூலமான செலவுகள் இருக்கக்கூடிய அமைப்புகளும் உண்டு. காருக்கோ பைக்குக்கோ அல்லது அந்த கார் லாரி பஸ் எல்லாம் வச்சிருக்கிறீங்க இல்லையா, அவர்களுக்கு அவர்களுடைய தொழில் ரீதியிலான செலவுகள் வரக்கூடிய நாளாகவும் இந்த நாள் இருக்கும். ஆனாலும் எதுவும் எல்லை மீறாமல் இருக்கக்கூடிய, எதையும் சமாளிக்கக்கூடிய அளவில் இருக்கக்கூடிய ஒரு சுபயோக நல்ல நாளாகவே அமைஞ்சிருக்குங்க ரிஷபராசிக்காரர்கள் எல்லோருக்குமே இன்றைக்கு. மிதுனராசிக்காரர்களுக்கு மூன்றாம் அதிபதியான சூரியன் இன்றைக்கு 12ஆம் இடத்தில் மறைந்திருக்கிறார். பொதுவாகவே சூரிய சந்திரர்கள் ஒளி கிரகங்கள். அவங்க அந்த 3 6 6 8 12 மறையக்கூடாது. ஆறாம் இடத்துல இருக்கிறது ஒரு நிலையில உபசயஸ்தானம் என்றாலும் கூட எட்டாம் இடத்திலோ 12ஆம் இடத்திலேயோ சூரிய சந்திரர்கள் மறைஞ்சாலே கொஞ்சம் கடினமான பலன்கள் இருக்கும், அல்லது பலன்களே நல்லதா செய்ய மாட்டாங்க என்பது ஒரு விதி. இந்த இடத்துல என்ன நடக்கும்னு பார்த்தா இன்றைக்கு சகோதரர்களால ஏதாவது செலவுகள் விரயங்கள் வரக்கூடிய அமைப்பு இருந்தாலும் சந்தோஷ செலவுகள் தான் இருக்கும். ஒரு தங்கச்சிக்கோ அக்காவுக்கோ நான் அவங்க கேட்டதை வாங்கி கொடுத்தேன், அவங்களுடைய விருப்பத்தை நிறைவேற்றி வைத்தேன், அல்லது அண்ணனுக்கோ தம்பிக்கோ ஏதோ ஒரு நிலையில இந்த மாதிரியான பணம் தேவைப்பட்டது, இந்த மாதிரியாக பொருள் தேவைப்பட்டது, அவர்களுக்கான ஒரு உதவிகளை செய்தேன் என்பது மாதிரியாக உங்களிடம் இருக்கக்கூடிய ஒரு பொருள் பணம் சகோதரர்களுக்காக விரயமாகக்கூடிய நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்குங்க. சிலருக்கு 12ஆம் இடத்திலிருந்து சூரியன் வலுவாக இருக்கின்ற ஒரு அமைப்புல கிழக்கு திசையிலிருந்து நல்லவைகள் நடக்கக்கூடிய அமைப்பு. கிழக்கு திசை நாடுகள்னு சொல்லப்படக்கூடிய சிங்கப்பூர், மலேசியா, ஆஸ்திரேலியா போன்ற நாடுகளுக்கு போகக்கூடிய அமைப்புகள் கிடைக்கக்கூடிய உன்னதமான நல்ல நாளுங்க மிதுனராசிக்காரர்கள் எல்லோருக்குமே இன்றைக்கு. கடகராசிக்காரர்களுக்கு தனாதிபதியான பணவரவுகளுக்கு குறித்து காட்டக்கூடிய சூரியன் இன்றைக்கு 11ஆம் இடம்னு சொல்லக்கூடிய லாபஸ்தானத்தில் இருக்கிறார். ரெண்டு 11ஆம் இடங்கள் இன்றைக்கு மிக அருமையாக இருக்கின்றன. பணம் வரக்கூடிய நாள். பொதுவாகவே 11ஆம் இடத்துல சூரியன் இருந்தாலே கடகராசிக்காரர்களுக்கு அந்த மாதம் முழுவதும் நல்ல விதமான ஒரு பண லாபம் இருக்கும். அந்த அமைப்பு இப்போது முழுமையாக இருப்பதால் பணத்தை பற்றி கவலைப்படக்கூட தேவையில்லாத ஒரு நல்ல நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. லாபஸ்தானத்துல சூரியன் இருக்கிறது வெற்றியை கொடுக்கும் என்பதால் கடந்த காலத்துல எந்த எந்த விஷயங்கள்ல கொஞ்சம் தோற்று போனதாக உணர்ந்தீர்களோ, எந்த இடத்துல ஒதுங்கி போனீங்களோ, ஐயா அந்த இடத்துல முடியாதியா, இருந்தாலும் கொஞ்சம் ஒரு முரடான ஆளு, அல்லது இருந்தாலும் ஒரு ஏடா கூடம் பிடிச்சவர், நம்மளை வந்து ஒரு மாதிரியா ட்ரீட் பண்ணுவார், இவரை ஜெயிக்க முடியாது, இதை ஜெயிக்க முடியாது, இந்த இடத்தை ஜெயிக்க முடியாது என்பது போன்ற ஒரு அமைப்பில் எங்கெங்கே ஒதுங்கி போயிருந்தீர்களோ அந்தந்த இடத்துலலாம் நீங்க ஒதுங்கி போகாமலேயே இப்போது உங்களுக்கு நேருக்கு நேராக வாய்ப்புகள் கிடைத்து அந்த இடத்துல நீங்க ஜெயிக்கக்கூடிய ஒரு அருமையான நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்குங்க. ரிஸ்க் எடுத்து ஜெயிக்கக்கூடிய நாளாகவும் அமைந்திருக்கிறது. மனக்கட்டுப்பாடுள்ள நாளான இன்று கடகராசிக்காரர்கள் எல்லோருக்கும்.
சிம்மராசிக்காரர்களுக்கு ராசிநாதன் சூரியன் 10ஆம் இடத்தில் இருக்கிறார். பொதுவாகவே 10ஆம் இடத்துல சூரியனும் செவ்வாயும் இருந்தால் அபரிமிதமான நல்ல தன்மைகளை தருவார்கள், நன்மைகளை தருவார்கள் என்பது ஒரு ஜோதிட விதி. ஆக போன மாதத்தை விட இந்த மாதம் உண்மையிலேயே நல்லாத்தான் சிம்மராசிக்காரர்கள் எல்லாருக்குமே அமைஞ்சிருக்கு. பட்டம் பதவி போன்றவைகளை குறிக்கக்கூடிய, குறிப்பாக பதவி உயர்வுகளை குறிக்கக்கூடிய 10ஆம் இடத்தில் இப்போது சூரியன் இருப்பது என்பது தலைமை பதவி உங்களுக்கு தேடிக்கிட்டு வந்துகிட்டு இருக்குன்னு அர்த்தம். சிலருக்கு இருக்கின்ற தலைமை பதவியை தக்க வைக்கக்கூடிய அமைப்புகள் சூரியனுடைய தயவுனால இப்போதைக்கு உண்டு. பதவிக்கு எந்த விதமான ஒரு பங்கமும் இருக்காது. கூடுதலாக சொல்லப்போனால் ஒரு நற்பெயர்கள் கிடைக்கும், பதவி நிலைக்கும் நீடிக்கும், இதைவிட உயர்ந்த இடத்திற்கு போவோம் என்கின்ற நம்பிக்கைகள் வரக்கூடிய ஒரு யோக நாளாக இந்த நாள் சிம்மராசிக்காரர்கள் எல்லோருக்கும் வயது தகுதி இருப்பிடத்திற்கேற்றாற் போல அமைந்திருக்கக்கூடிய யோக நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்குங்க. சிலருக்கு உயர்கல்வி சம்பந்தப்பட்ட சந்தேகங்கள் இப்போது தீரும். எம்ஏ படிக்கலாமா, எம்ஃபில் பண்ணிக்கலாமா, எம்எஸ் பண்ணலாமா, எதை செய்யலாம் என்கின்ற அமைப்புகளில் அதற்கான ஒரு தகுதியும் உங்களுக்கு வரக்கூடிய சிறப்பு நாள் இன்றைக்கு. கன்னிராசிக்காரர்களுக்கு 9ஆம் இடத்தில் சூரியன் வலுத்து அமர்ந்திருக்கக்கூடிய நாள் இன்றைக்கு. 12ஆம் அதிபதி இன்றைக்கு 9ஆம் இடத்துல இருக்கிறார்னா பூர்வீகம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல ஏதாவது ஒரு விரயங்கள் இருக்கும். அப்பா சம்பந்தப்பட்ட விஷயங்கள், தாத்தா சம்பந்தப்பட்ட விஷயங்களை கொஞ்சம் செலவு செய்ய வேண்டியிருக்கும். அவங்க ஒத்திக்கி வச்ச ஒரு சில இடத்த வந்து நம்ம திருப்பி வாங்குறது, அல்லது அந்த இடத்துல வேற ஏதாவது ஒரு கிணறு எடுக்கிறது. விவசாய பெருமக்களாக இருந்தால் பூர்வீக இடத்துல செலவு செய்யறதுனா ஒரு கிணறு எடுப்பது, வரப்பு கட்டுவது, அல்லது அந்த வயலுக்கு நடுவே சாலை அமைப்பது என்பது போன்ற நிலம் சார்ந்த, மண் சார்ந்த, பூமி சார்ந்த விஷயங்கள்ல இன்றைக்கு கன்னிராசிக்காரர்களுக்கு செலவுகள் விரயங்கள் இருக்கக்கூடிய நாளாக இந்த நாள் அமைந்திருக்கிறது. சிலருக்கு மட்டும் அப்பானால கொஞ்சம் மன கஷ்டங்கள் இருக்கும். நம்ம ஒன்று சொல்ல, அப்பா ஒன்று சொல்ல, என்னடா இது, அப்பாவை எதிர்த்தும் பேச முடியாது, அவர் சொல்ற கருத்தும் ஏற்றுக்கொள்ள முடியாத கருத்தா இருக்கும். இருதலை கொல்லி எறும்புன்னு சொல்லுவாங்க பாருங்க, அந்த மாதிரி தந்தையை எதிர்த்து பேசுவது மரியாதை இல்லையே, சரி அப்பாவா தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்ற மாதிரி தகப்பனிடமிருந்து ஒதுங்கி போகக்கூடிய நாளாக இந்த நாள் பெரும்பாலான கன்னிராசிக்காரர்கள் எல்லோருக்கும் அமைஞ்சிருக்குங்க. சிலருக்கு பார்த்தீங்கன்னா இன்றைக்கு தெய்வ தரிசனம் கிடைக்கக்கூடிய அமைப்பு, தவம், தியானம், யோகா போன்ற அமைப்புகளின் மீது ஈடுபாடுகள் வரக்கூடிய சுப நாளாக அமைஞ்சிருக்குங்க அத்தனை கன்னிராசிக்காரர்களுக்கும் இன்றைக்கு. துலாம் ராசிக்காரர்களுக்கு லாபாதிபதியான சூரியன் இன்றைக்கு 8இல் மறைந்திருக்கிறார். கடந்த ஒரு 3 வார காலமாகவே லாபம் மறைவான அமைப்பிலிருந்து வரக்கூடிய நிலைகளை கண்டிப்பாக துளாராசிக்காரர்கள் அனுபவித்திருப்பீங்க. சிலருக்கு இந்த பங்குச்சந்தை, யூக வணிகம் போன்ற அமைப்புகளில் ஒரு 3 வார காலமாக சில உங்களுடைய ஜாதக அமைப்பிற்கேற்றார் போல நூற்றுக்கணக்கிலோ ஆயிரக்கணக்கிலோ அல்லது லட்சக்கணக்கிலோ கொஞ்சம் பணவரவுகள் இருக்கக்கூடிய அமைப்புகள் கடந்த 3 வார காலமாகவே இருக்கிறது. எல்லா நிலைமைகள்லையும் இப்போது துலாம் ராசிக்காரர்களுக்கு கொஞ்சம் கை கெட்டிய நிலையில தான் வெற்றி இருக்கிறது என்கின்ற அமைப்புகள் இருப்பதால் எதற்கும் கவலைப்படாத எதிர்பாராத அதிர்ஷ்டங்கள் நன்மைகள் வரக்கூடிய ஒரு யோக நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்குங்க. சிலருக்கு பயணங்களின் மூலமாக நன்மைகள் இருக்கும். சிலருக்கு எதிர்பாராத அறிமுகங்கள், எதிர்பாராத வேறு வேறு விதமான ஒரு இணைப்புகள் போன்றவைகள் இப்போது உண்டு. இவரை இவரை லிங்க் பண்ணி விடுறது, என்னுடைய நண்பருக்கு நண்பருங்க இவரை நீங்க யூஸ் பண்ணிக்கிட்டீங்கன்னா நல்லா இருக்கும் என்கின்ற மாதிரியாக ஒரு அறிமுகம் போன்றவைகளின் மூலமாக நல்லவைகள் நடக்கக்கூடிய அமைப்பு. எதிர்காலத்துல நீங்க துலாம் ராசிக்காரர்கள் எந்த துறையில இருக்க போறீங்க அப்படிங்கிறதை நிரூபிக்கக்கூடிய அதற்கான சில அடையாளங்கள் தெரியக்கூடிய யோக சுப நாளாக அமைஞ்சிருக்குங்க துலாத்திற்கு இன்றைக்கு. விருச்சிக ராசிக்காரர்களுக்கு ஜீவனாதிபதியும் சரியான யோகாதிபதியுமான சூரியன் இன்றைக்கு 7ஆம் இடத்திலிருந்து ராசியோடு தொடர்பு கொள்ளுகிறார். மனசுல கொஞ்சம் புது புது ஐடியா வரக்கூடிய நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. இந்த தொழில் பண்ணலாமா, இந்த தொழில் பண்ணலாமா, இந்த வேலைக்கு போகலாமா, இந்த வியாபாரத்தை பண்ணலாமா, இதையே தக்க வச்சுக்கலாமா என்பது போன்ற அலை பாய்கின்ற மனது இப்போது கண்டிப்பாக அத்தனை விருச்சிக ராசிக்காரர்களுக்கும் வயதிற்கு ஏற்றாற் போல இருக்கக்கூடிய தன்மைகள் நிச்சயமாக உண்டுங்க. செவ்வாய் இப்போது நல்ல நிலைமைக்கு வந்துட்டார் இல்லையா, இனிமே எதுலையும் ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு அமைப்பு இருக்கும். இந்த ஆத்துல ஒரு கால் சேத்துல ஒரு கால் என்ற மாதிரி ஒரு தத்தளிக்கின்ற மனதில் இருந்தவர்கள் எல்லாருமே இன்றைக்கு ஒரு படிப்படியாக ஒரு ஸ்டெடியான மைண்டுக்கு வரக்கூடிய நாளாகவும் இந்த நாள் அமைஞ்சிருக்குங்க. சிலருக்கு அரசு வேலை கிடைப்பதற்கான அத்தனை அமைப்புகளும், சிலரது மனைவி வேண்டப்பட்டவங்களுக்கு திருமணமானவர் தம்பதிகள்ல மனைவியுடைய வேலை விஷயங்கள்ல கொஞ்சம் அலைஞ்சுக்கிட்டு இருக்கிறவங்க, மனைவிக்கு இந்த வேலையை வாங்கி கொடுத்தோன்னோ அல்லது மனைவிக்கு வேலை இல்லை என்கின்ற கவலைகள்ல இருக்கக்கூடியவர்களுக்கு வாழ்க்கை துணை வரவில் வாழ்க்கை துணை அமைப்புல வரவுகள் வரக்கூடிய அவருக்கு வேலை கிடைக்கக்கூடிய ஒரு சுபயோக நல்ல நாளாக அதற்கான ஆரம்பங்கள் இருக்கக்கூடிய நாளாக அமைஞ்சிருக்குங்க விருச்சிக ராசிக்காரர்கள் எல்லோருக்குமே இன்றைக்கு. தனுசு ராசிக்காரர்களுக்கு பாக்கியாதிபதியான சூரியன் இன்றைக்கு 6ஆம் இடத்தில் சுப நிலையில் அமர்ந்திருக்கக்கூடிய வெற்றிகள் கிடைக்கக்கூடிய யோக நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்குங்க. சிலருக்கு உன்னதமான சில ஐடியாக்கள் வரக்கூடிய நாளாகவும், சித்தப்பா பெரியப்பா மக்கள்னு சொல்லப்படக்கூடிய பங்காளிகளுடன் இணைந்து இதையாவது எதையாவது பண்ணலாமா, ஒரு விஷயத்தை சுமூகமாக தீர்த்து கொள்ளலாமா என்பதற்கு தேவையான நல்ல ஐடியாக்கள் வரக்கூடிய நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. கடனற்ற நோயற்ற வாழ்க்கை அமைவதும் என்பதற்கான ஒரு உத்தரவாதம் இப்போது தனுசு ராசிக்காரர்களுக்கு உண்டு. போன வருஷம் ஃபுல்லாவே இதுல ஏதாவது ஒண்ணுல கண்டிப்பாக தனுசு ராசிக்காரர்கள் வயதிற்கு ஏற்றாற் போல கொஞ்சம் டிஸ்டர்ப் ஆயிருப்பீங்க. ஒரு சிலருக்கு கடன் தொல்லை, ஒரு சிலருக்கு நோய் தொல்லை, ஒரு சிலருக்கோ எதிரிகள் படாத பாடுபடுத்தக்கூடிய ஒரு அமைப்பு. இவைகள் எல்லாமே அப்படியே நீங்கி எல்லாவற்றிலும் முதன்மை அமைப்பாக இருக்கக்கூடிய, முதன்மை ஆளாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகரிக்கக்கூடிய நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்குங்க. தனுசு ராசிக்காரர்களுக்கு இன்றிலிருந்து ஒரு வருட காலம் அல்லது 2 வருட காலம் எதை பற்றியும் கவலைப்பட தேவையில்லாமல் உங்களுடைய முன்னேற்றம் நன்றாக இருக்கக்கூடிய ஒரு யோக அமைப்புகள் உருவாக்கக்கூடிய நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. 6ஆம் இடம் வேலை சார்ந்த விஷயங்களை குறிக்கும் என்பதால் பதவி உயர்வு, சம்பள உயர்வு கேட்டிருந்தவர்களுக்கு இன்னும் ஒரு வார காலத்திற்குள் அவைகள் கிடைக்கக்கூடிய யோக சுப நாளாக அமைஞ்சிருக்குங்க தனுசு ராசிக்காரர்கள் எல்லோருக்குமே இன்றைக்கு.
மகர ராசிக்காரர்களுக்கு 8ஆம் அதிபதியான சூரியன் இன்றைக்கு 5ஆம் இடத்தில் இருக்கிறார். பொதுவாகவே எட்டுக்குடையவர்கள் 5ஆம் இடம் இது போன்ற தொடர்புகள் ஏற்பட்டாலே பிள்ளைகளால் ஏதாவது கொஞ்சம் கவலைகள் வரும். இந்த பிள்ளை இதை படிக்குமா, இந்த பிள்ளை இதை சேர்க்கலாமா, இந்த பிள்ளைக்கு இந்த வேலை கரெக்டா, அல்லது இந்த பிள்ளைக்கு இந்த வாழ்க்கை துணையை தேர்ந்தெடுக்கலாமா என்பது போன்ற ஆண் குழந்தையாக இருந்தாலும் பெண் குழந்தையாக இருந்தாலும் அவர்களுடைய எதிர்கால வாழ்க்கை இப்படி இருக்குமோ அப்படி இருக்குமோன்ற கவலை இன்றைக்கு மதியம் 3 மணி வரைக்குமே மகர ராசிக்காரர்களுடைய மனசை பிழியக்கூடிய அமைப்புகளாக கண்டிப்பாக உண்டு. ஐயா, பெத்தவங்களுக்கு இப்படி இருக்கும்னா இளைஞர்கள், கல்யாணம் ஆகாத இளைஞர்களுக்கு எப்படி இருக்கும் என்றால் ஏதேனும் ஒரு சூழ்நிலையில இந்த விஷயம் நடக்குமா நடக்காதுன்ற ஒரு இது வந்துடும். அதிர்ஷ்டத்தை நம்பாமல் முயற்சியை மட்டுமே மகர ராசிக்கார இளைய பருவத்தினர் நம்ப வேண்டிய நாளாக இந்த நாள் அமைந்திருக்கிறது. சிலருக்கு பார்த்தீங்கன்னா கை கட்டியும் வாய் கட்டலைன்னு சொல்லுவாங்க இல்லையா, எல்லாம் சரியாதான் முடிஞ்சது, ஆனா அதோடைய பலன் நமக்கு கிடைக்கவே இல்லாம போயிடுச்சுங்களே என்கின்ற மாதிரியாக ஒன்றில் இருந்து இன்னொன்றாக மாறி அதே நேரத்தில் நிறைவுகள் கிடைக்காத நாளாக இந்த நாள் அத்தனை மகர ராசிக்காரர்களுக்கும் வயதிற்கு ஏற்றாற் போல நடக்கக்கூடிய சுப நாளாக அமைந்திருக்கிறது இன்று. கும்பராசிக்காரர்களுக்கு வாழ்க்கை துணையை குறிக்கக்கூடிய 7ஆம் அதிபதியான சூரியன் இன்றைக்கு 4வது வீட்டில் இருக்கிறார். மனைவி பேர்ல வீடு வாங்கலாமான்ற எண்ணத்தில் இருக்கக்கூடியவர்களுக்கு கண்டிப்பாக வீடு வாங்கிட முடியும். கடனே வாங்கினாலும் அந்த கடனை அடைச்சிட முடியும் என்கின்ற மாதிரியான அமைப்புகள் உண்டு. ஆக இன்றைக்கு கும்பராசிக்காரருடைய மனைவிகள் கொடுத்து வைத்தவர்கள் அப்படின்னு ஒரு பலனாகவே கண்டிப்பாக சொல்லிவிடலாம். மனைவியின் பெயரில் ஆரம்பிக்கக்கூடிய எதுவும் துவங்கக்கூடிய வாங்கக்கூடிய எதுவுமே நன்றாக இருக்கும் என்கின்ற நம்பிக்கை இன்றைக்கு கும்பராசிக்காரருடைய ஆண்களுக்கு அதற்கான சம்பவங்கள் நடக்கக்கூடிய நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்குதுங்க. இன்னும் சிலருக்கு பார்த்தீங்கன்னா மாமனார் மச்சினர்னு சொல்லுவோம் இல்லையா, பெண் அதாவது மனைவியுடைய அப்பா, மனைவியுடைய சகோதரர்கள், இந்த மாதிரியான மனைவி வழி உறவினர்களின் மூலமாக தொழில் அல்லது வேறு ஏதேனும் ஒன்றிற்கு ஆதரவுகள் இருக்கும். இந்த பையனுக்கு கொஞ்சம் அப்படியே கை தூக்கி விட்டோம்னா நம்ம பொண்ணை நல்லா வச்சுக்குவாரு என்கின்ற மாதிரியாக மாமனார் உதவி செய்தல் அல்லது மச்சான்கள் ஏதாவது ஒரு நிலையில நமக்கு அடையாளம் காட்டுதல், இங்கே போகலாம் அங்கே போகலாம், இந்த தொழில் பண்ணலாம், இந்த இதுக்கு நான் கொஞ்சம் ஹெல்ப் பண்றேன் என்கின்ற மாதிரியாக ஆண்கள் அனைவருக்குமே இன்றைக்கு பெண்கள் வழி உறவினால் நல்லவைகள் நடக்கக்கூடிய யோக நாளுங்க இன்னைக்கு. மீனராசிக்காரர்களுக்கு 6ஆம் அதிபதியான சூரியன் இன்றைக்கு 3ஆம் இடத்துல அதி உயர் நிலையில் இருக்கக்கூடிய சுப நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்குங்க. எதிரி வழியில தனலாபங்கள் கிடைக்கக்கூடிய நாளாக இந்த நாள் அமையும். இன்னார ஜெயிக்கவே முடியல அல்லது இவருக்கு நமக்கு ஆகவே ஆகாது, இவர் சங்காத்தமே வேண்டாம், நம்ம ஒதுங்கி போயிடுவோம்னு சொல்லி ஒதுங்கி இருப்பீங்க இல்லையா, அவர் மூலமா இன்னைக்கு லாபங்கள் எதனா நடக்கும். அவரை பிடிக்காம கோவிச்சுக்கிட்டு வந்து உங்ககிட்ட ஒருத்தர் வந்து இருக்கிறது, அவர் மூலமான சில நன்மைகள் இருக்கிறது, அல்லது அவருடைய பலவீனங்கள் நமக்கு தெரிய வந்து எந்த இடத்துல எப்படி அடிச்சா அவரை ஜெயிக்கலாம் என்கின்ற மாதிரியாக எதிரியை பலவீனப்படுத்தக்கூடிய சில விஷயங்கள் இன்றைக்கு மீனராசிக்காரர்களுக்கு உங்களுடைய காதுகளுக்கு எட்டக்கூடிய சுப நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. சிலருக்கு பார்த்தீங்கன்னா இன்றைக்கு பாட்டு போன்ற இசை போன்ற சில விஷயங்கள்ல ஈடுபாடு வரும். கலைத்திறமை கொண்டவர்களுக்கு வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய நாளாகவும் இந்த நாள் இருக்கும். சிலருக்கு அரசு வேலை சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல கொஞ்சம் ஆர்வங்கள் வரும். அரசு வேலைக்கு டக்குன்னு படிச்சோம்னா எழுதிடலாமே என்கின்ற மாதிரியான அமைப்புகள், அரசு வேலைக்கு முக்கியமாக அதற்கான பயிற்சி மையங்கள்ல போய் சேரலாம் என்கின்ற மாதிரியாக இளைய பருவத்தினருக்கு அரசு வேலையில் ஆர்வம் வரக்கூடிய நாளாகவும் அமைந்திருக்கிறது. மீனத்தினர் எல்லோருக்குமே இன்றைக்கு. இதுவரை 12 ராசிகளுக்கான இன்றைய ராசி பலன்களை பார்த்தோம். அடுத்து துலாம் ராசிக்கான ராகு கேது பெயர்ச்சி பலன்களை விரிவாக பார்க்கலாம். கடந்த சில நாட்களாக மேஷம் முதல் கன்னி வரையிலான 6 ராசிகளுக்கான ராகு கேது பெயர்ச்சி பலன்களை பார்த்துட்ட நிலையில இன்றைக்கு 7வது ராசி என்று சொல்லப்படக்கூடிய துலாம் ராசிக்காரர்களுக்கு இந்த ராகு கேது பெயர்ச்சிகள் என்ன பலன்களை நல்ல விதமாக தரும் அப்படிங்கிறத பார்க்கலாங்க. துலாம் ராசிக்காரர்களுக்கு இந்த வருடம் பிறந்ததிலிருந்தே ஓரளவிற்கு நல்ல வாய்ப்புகள் தரக்கூடிய நிலைமையில எல்லா கிரக நிலைகளும் மாறுகின்றனன்றதை நம்ம இந்த வருடத்தின் ஆரம்பத்திலேயே அடிக்கடி சொல்லி வருகிறோம் இல்லையா? அதற்கு ஏற்றாற் போல இப்பொழுது 11ஆம் இடத்தில் கேது, 5ஆம் இடத்தில் ராகு என்கின்ற ஒரு நல்ல அமைப்பு வந்திருக்குது. ஏற்கனவே பார்த்தீங்கன்னா 6ல சனியும் 9ல குருவும் இருப்பது மிகச்சிறந்த ஒரு அமைப்பு. அப்ப வருட கிரகங்கள்னு சொல்லப்படக்கூடிய 3 முதல் நிலை கிரகங்கள் சனி, குரு, ராகு, கேதுக்கள். இந்த 3 ராகு கேது ரெண்டும் ஒரே கிரகமாக தான் கருதணும். ஒரே நாளில் தான் ரெண்டுக்கும் பெயர்ச்சிகள் வரும். அப்ப இந்த 3 கிரகங்களும் வலிமையான ஒரு அமைப்புல இருக்கிறதுனால தொட்டதை துலங்கக்கூடிய, நல்லவைகள் நடக்கக்கூடிய, எண்ணியது அப்படியே நடக்கக்கூடிய ஒரு சுபயோக நல்ல அமைப்புகள் இந்த ராகு கேது பெயர்ச்சியிலேயே உண்டுங்க. இன்னொன்னு, ராகு எப்பவுமே சுபர் பார்த்தார் நல்ல பலன்களை செய்வார். இந்த ராகு கேது 1.5 வருஷத்துல ஒரு வருட காலம் அவர் குருவின் பார்வையிலும் இருப்பது மிகச்சிறந்த நல்ல யோக அமைப்பு என்பதால் எல்லா நிலைகளிலும் வருமானம் அதிகரிக்கக்கூடிய அமைப்பு, வேலை தொழில் சார்ந்த விஷயங்கள்ல இதுவரைக்கும் இல்லாத அளவிற்கு நிம்மதியான அமைப்பு, தொழில் பண்றவங்களுக்கு காலூன்றி நிற்கக்கூடிய அமைப்பு, வியாபாரம் செய்யக்கூடியவர்களுக்கு லாபங்கள் அதிகமாகி 1க்கு 2 தொழில் நிலையங்கள், வியாபார நிலையங்களை அமைச்சுக்கிறது, கிளை அமைப்பு அல்லது வியாபாரத்தை எக்ஸ்டெண்ட் பண்றது, தொழில் நல்லா இருக்கிறது, குடும்பம் நல்லா இருக்கிறது, இந்த மாதிரியான எல்லாவற்றையும் இப்போது இந்த ராகு கேதுக்கள் ஒரு 1.5 ஆண்டு காலத்திற்கு கண்டிப்பாக துலாம் ராசிக்காரர்களுக்கு செஞ்சு கொடுப்பாங்க. சட்ட போராட்டத்தில் இருக்கக்கூடிய ஒரு கீழ இருந்து மேல் கோர்ட் வரைக்கும் போயிட்டேங்க. மேஜிஸ்ட்ரேட் கோர்ட்டுக்கு வந்து அப்புறம் வந்து இப்படி வந்து ஹைகோர்ட் வந்து இப்போ ஹைகோர்ட்ல நிற்கிது அல்லது சுப்ரீம் கோர்ட்ல நிற்கிது அல்லது செஷன்ஸ் கோர்ட்ல நிற்கிது என்கின்ற மாதிரியாக வாழ்நாள் முழுவதுமே இப்படியே காவல் நிலையம், கோர்ட்டு போன்ற அமைப்புகள்ல தான் அலைஞ்சுக்கிட்டு தெரியணுமா? நிலத்தகராறு, வீட்டு தகராறு, சொந்த தகராறு, அந்த தகராறு, இந்த தகராறு என்கின்ற தகராறிலேயே போய்கொண்டிருப்பவர்களுக்கு இன்னும் ஒரு வருடத்திலேயே உங்களுக்கு சாதகமான கோர்ட்டு தீர்ப்புகள் வந்து வெற்றிகளை அடைந்து அதற்கு பிறகு வாழ்க்கையை நிம்மதியாக அமைச்சு கொள்ளக்கூடிய தன்மைகளும் இந்த ராகு கேது பயிற்சியில 11ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய கேதுவின் தயவால கண்டிப்பா ஏற்படுங்க.
ஆகவே ராகு கேது பெயர்ச்சி ஒரு உன்னதமான அமைப்புல தான். 18 வருஷத்துக்கு ஒரு தடவை தான் 11ஆம் இடத்துல கேது வர்றது நடக்கும். அந்த அமைப்பு இப்போது வந்திருக்கிறது. 6ஆம் இடத்துல சனி இருக்கிறது 30 வருஷத்துக்கு ஒரு தடவை தான் வரக்கூடிய அமைப்பு. அதுவும் இப்போது ஒரு நல்ல அமைப்புல இருக்குது. ஆக பிறந்த ஜாதக அமைப்புல வலிமையான தசாபுக்திகள், நீங்களே ஒரு நல்ல கோடீஸ்வரனா பெரிய லட்சாதிபதியா மாறக்கூடிய அளவிற்கான ஒரு பிறந்த ஜாதக அமைப்புகளை நல்லபடியாக கொண்டிருந்தீர்களே ஆனால் இந்த 1.5 வருஷம் 2 வருஷத்துல அசைக்க முடியாத அளவிற்கு உங்களுடைய தொழில்ல, குடும்பத்துல, உங்க ஊர்ல, உங்க தெருவுல, உங்க மாவட்டத்துல, ஏன் இந்த மாநிலத்துல, ஏன் இந்திய அளவுல துளாராசிக்காரர்கள் சாதிக்கக்கூடிய நல்ல அமைப்பு இப்போது கண்டிப்பா இருக்குதுங்க. இதை நீங்க வயதிற்கேற்றார் போல பார்த்துக்கலாம். ஒரு 20 வயதுக்காரருக்கு நல்ல வேலை அமைப்புகள், ஒரு 30 வயதுக்காரருக்கு நல்ல தொழில் வியாபாரம் போன்ற அமைப்புகள், என்ன என்ன விருப்பமோ அது கிடைக்கக்கூடிய தன்மை, நல்ல வாழ்க்கை துணை, நல்ல புருஷன் நல்ல பொண்டாட்டி கிடைக்கிறது, காதல் நிறைவேறக்கூடிய ஒரு அமைப்பு, தொழில் முன்னேற்றம் இருக்கக்கூடிய அமைப்பு, எல்லா வகையிலுமே மிகச்சிறந்த ஒரு பொருளாதார முன்னேற்றம் கிடைக்கக்கூடிய அமைப்பு என அவரவர்களுடைய மனம் உடலுக்கேற்றாற் போல நல்லவைகள் நடக்கக்கூடிய ஒரு சுப நல்ல ராகுகேது பெயர்ச்சியாக உண்மையிலே துளாராசிக்காரர்கள் கொடுத்து வைத்தவர்கள்னு சொல்லுவேன். இன்னும் 2 வருஷத்துக்கு உங்களுக்கு அசைக்கிறதுக்கு ஆள் இல்லை. அந்த அளவிற்கு நற்பலன்களை தரக்கூடிய அமைப்பில் அமைந்திருக்கிறது ராகு கேது பெயர்ச்சி துலாம் ராசிக்காரர்கள் எல்லோருக்கும். நாளைக்கு விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இந்த ராகு கேது பெயர்ச்சி என்ன பலன்களை தரும் என்பதை பார்க்கலாங்க. இதுவரை 12 ராசிகளுக்கான இன்றைய ராசி பலன்களையும் துலாம் ராசிக்காரர்களுக்கான ராகு கேது பெயர்ச்சி பலன்களையும் பார்த்தோம். மீண்டும் நாளை காலை இதே ராசி பலன் நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது உங்கள் ஜோதிடர் ஆதித்ய குருஜி.
இன்னும் பல வீடியோக்களை காண Sun Life சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.